சாது சந்நியாசிகளுக்கு வைத்திய தொழில் செய்வதற்கான இலவச சான்றிதழ். இன்றைய காலத்தில் சாது சந்நியாசிகளாக யாசகம் வாங்குபவர்கள் பெரும்பான்மையானவர்கள் முந்தைய காலத்தில் வைத்தியர்களாக இருந்தவர்களே ஆகும். ஆன்மீக தேடுதலிலும் குடும்ப விரக்தியிலும் அவர்கள் தன் இருப்பிடத்தை விட்டு வெளியேறி நாடோடி வாழ்க்கையை தற்பொழுது வாழ்கிறார்கள். ஆலயங்களிலும் பொது இடங்களிலும் யாசகம் பெற்று தன் வயிற்று பசியை போக்கிக் கொள்கிறார்கள். இவர்களை வைத்தியர்களாக யாரும் மதிப்பதில்லை. இவர்களது வாழ்க்கையின் கடைசி காலம் மிக கொடுமையானதாக இருக்கும். நோய் வாய்ப்பட்டு கேட்பார் அற்ற நிலையில் இவர்களது மரணம் நிகழ்கிறது. இந்த துயர நிலையை மாற்ற இவர்களை மீண்டும் வைத்தியர்களாக்கி யாசகம் பெறாமல் வாழ்வதற்கு இலவசமாக அனுபவ வைத்திய சான்றிதழ் கொடுத்து சிட்கா மருத்துவங்களை கற்றுக் கொடுத்து கௌரவமான வாழ வழிவகுத்து வருகிறது Athi Sithar Gurukulam கவுன்சில்.
மேலும் விவரங்களுக்கு கொடுக்கப்பட்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி.